பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டுருக்கான். அதுல சில பேர் என்ன பண்ணிவிட்டாங்க, ஒருத்தன் கூட கருணை காட்டல, ஒருத்தன் கூட அந்த அந்த பையனோட பசிய போக்கல. சரி, நான் என்ன பண்ணிவிட்டேன், என்னடா தம்பி என்னடா பசிக்குதாடா? ஆ ஆமாண்ணே பசிக்குதுண்ணே, கண்ணு கட்டுதுண்ணே. சரி எவ்வளோ வேணும் அப்படின்னா, ஓ அண்ணே ஒரு ஐம்பது ரூபா போதுண்ணே. அப்படியா? நான் சொன்னேன், நூறுரூவா பிடிச்சிக்க, ஆ நூறுரூவா வச்சு போய் சாப்பிட்டுக்க போ ஆ அப்படின்னேன். என்னடா படிச்சிருக்கிற அப்படின்னு கேட்டேன். படிப்பு படிக்கலைண்ணே, படிக்கலைண்ணே அப்படின்னா. சரி, அப்பா அம்மா அப்பா அம்மா எங்கடா இருக்காங்க? இல்லைண்ணே எனக்கு அப்பா அம்மா இல்லை அப்படின்னா. ஓ அப்பா அம்மா இல்லையா? சரி, உனக்கு ஒரு நல்ல வேலை நான் எனக்கு தெரிஞ்ச இடத்துல வாங்கி தரேன். ஆ நல்ல சம்பளம்டா அது, எப்பயும் அந்த ஏசியில் வேலை இருக்கும், அங்கே அங்கேயே தங்கிக்கலாம்டா, அங்கேயே சாப்பாடு எல்லாமே, ஆனால் பிடிச்சிக்குவாங்க, பரவாயில்லையாடா? ஆ சரிண்ணே அப்படின்னா. பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்குவாங்கடா, உன்னோட வேலைக்கு உனக்கு சேஃப்டி பண்ணிக்கலாம் அப்படின்னு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை. அங்கே பார்த்தீங்கன்னா ஏஎல்சி, அது அது அந்த ஏஎல்சியில் நல்ல அங்கேயே தங்கிக்கிறாங்க, அங்கேயே ஊருக்கு போனால் போய்க்கலாம். ஆனால் அந்த பையன் அப்பா அம்மா இல்லை, இடத்த சாமி எங்கள் அப்பா அம்மா இல்லைண்ணே அப்படின்ட்டான். சரி, நான் உனக்கு அந்த வேலையை வாங்கி தரேன். ஆ எனக்கு அங்கெல்லாம் பழக்கமானவங்க இருக்காங்க, அவங்க மூலியமாக உனக்கு நான் வாங்கி தரேன் அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். நே நேர்லேயே போய் பேசிட்டேன். பேசிட்டு அந்த செக்யூரிட்டி கூட எனக்கு எப்பயுமே பேசுவார், அவரு கூட எனக்கு ரொம்ப பழக்கமான இருந்தாங்க. அவங்ககிட்ட நான் கேட்கும்போது, அதெல்லாம் ஆள் எடுக்காங்க கதிரு, யாருக்கு கதிரு? தெரிஞ்ச பையனுக்கு தான் அப்படின்னேன். தெரிஞ்ச பையனுக்கு தான் அப்படிங்கிறது. சரி நான் வாங்கி தரேன் கதிரு அப்படின்ட்டு உடனே அந்த வேலையை ஃபில்லப் பண்ணாங்க. அந்த பையனை கூப்பிட்டு போனேன். அவன் வந்து ஆதார் கார்டு எல்லாம் இருக்குதான், எல்லாமே கேட்டாங்க, எல்லாமே எடுத்து கொடுத்தேன். என்ன வாழ்ந்தாலும் உங்களை மறக்க மாட்டேனே அப்படின்னா. இதுதான் உண்மை மக்கள். நாம உதவி செய்வோம், நாலு பேர்த்துக்கு நல்லதை செய்வோம், கெடுதெல்லாம் செய்ய மாட்டோம் மக்களே. வேற நினைக்கிறது. ஆனா அந்த மாதிரி அந்த பையனுக்கு நான் உதவிகள் பண்ணியிருந்தேன். அவன் ஒரு வேலை அங்கேயும் அவன் தங்கிக்கலாம், தண்ணியும் ஊற்றிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். அங்கே கேண்டீன் அங்கே கேண்டீன் மாதிரி இருக்கும் சாப்பாடு அப்படின்னு, அங்கே நல்லா இருக்கும், சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு.
ஆனா நீ தான் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். அதனால சொல்லியிருந்தேன். நீ கூட ஆக்கிக்கலாம்டா அப்படின்னேன். இல்லை அவங்ககிட்ட சொன்னா கூட அவங்க பண்ணி தருவாங்கடா, உனக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க அப்படின்னேன். அதான் ஞாயிற்றுக்கிழமைனா கறி எடுத்து சாப்பிடலாமா அப்படி கூட நீ எடுத்து ஆக்கிக்கலாம், அவங்ககிட்ட சொல்லி கூட விடலாம் நீ அப்படின்னு. ஆ சரி. அப்படியா இல்லைன்னா கடையில கூட ஏதோ ஒரு ஐடியா பண்ணிக்கலாம்டா அப்படின்னு. இதுதான் மக்களே, ஒரு உதவி செய்யணும். ஏன்னா அந்த இடத்துல நான் யோசிச்சு பார்த்தேன், அந்த பையனுக்கு அவனோட கவலையை பத்தி நினைச்சு பார்த்தேன். சரி, ரொம்ப நன்றி, நான் யாரும் எனக்கு இந்த மாதிரி உதவி பண்ண மாட்டாங்க, நீங்க பண்ணியிருக்கீங்க. நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, முன்ன பின்ன தெரியாது, ஆனா என்னோட இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சொன்னா பாத்தீங்களா, அதுதான் உண்மை. இது அன்புல கட்டப்பட்டது மக்களே. சில பேர் கெடுதல் செய்யணும்னு பார்ப்பாங்க, ஆனா அவனுக்கு ஒரு கஷ்டமான வேலை கொடுக்க கூடாதுன்னு அந்த மேனேஜர்கிட்டையும் நான் பேசினேன். ரொம்ப கஷ்டமான வேலை கொடுக்காதீங்க, அவனுக்கு ஏதோ வேணும்ட்டு வேலையை சரி கதிரு, நீ சொல்லிட்டேன்னா ஓகே கதிரு, நான் அந்த மாதிரி வேலை கொடுக்குறேன் கதிரு, ஆனா ரொம்ப கஷ்டமான வேலை கொடுக்காதீங்க. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பையன் கதிரு, உனக்கு தெரிஞ்ச பையன், நீ என்ன சொல்ற அதான் செய்வேன் கதிரு அப்படின்னா. இதுதான் மக்கள் அன்பு. ஆஹ் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், கஷ்டத்தை பார்த்தாதான் வெல்ல முடியும், அதுதான் உண்மை. அதுதான். ஆனா ரொம்ப கஷ்டமான வேலையை அவனுக்கு கொடுத்துறாதீங்க, இப்பதான் அவன் அந்த வேலைக்கு அவன் புதுசு அப்படின்னு. சரி இந்த மாதிரிதான் உதவிகளை செஞ்சுதான் எனக்கு பழக்கம். சில பேர் கெடுதல் பண்ணலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறார்கள், அது வேணா எனக்கு கவலை இல்லை. ஆனா அந்த கூட்டம் வந்து கெடுதல் செய்யறது, முடிச்சு கட்டுறது, அடியோட முடிக்கிறது, இப்படியெல்லாம் ஒரு கூட்டம் பிளான் பண்ணுது. அந்த கூட்டம் வந்து அது அந்த கூட்டமே அது தலையில அதே மண்ணை வாரி போட்டுக்குது. இதுதான் உண்மை. அது தலையிலே அதை மண்ணை வாரி போட்டுக்குது. எனக்கு கெடுதல் செஞ்சிலான்னு அது நினைச்சிச்சு. நல்லதை நினைத்தா நல்லது நடக்கும், கெடுதல் பண்ணா அது அதுங்களுக்கு ஆபத்தா போய் முடியும். இதுதான் உண்மை. ஏன்னா இவன் நல்லதுலயே வளர்ந்தவனாச்சு மக்களே. ஆனா கெடுதல் பண்ணலாம், முடிச்சு கட்டி பண்ணலாம், அடியோட அப்படிங்கிறாங்க. நான் எவனுக்கும் கெடுதல் பண்ணல, எவனையும் நான் முடிச்சு கட்டல. நல்லதே நினைப்பேன், நல்லதே பண்ணுவேன். இதுதான் எம்ஜிஆரோட குணம். ஆனா என்ன வந்து முடிச்சு கட்டலாம்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டமெல்லாம் வந்து கடைசியில பிளாப்ல போய் முடியும். அந்த கூட்டம் பண்ற வேலைக்கு அந்த கூட்டமே அனுபவிக்கும். அதுதான் உண்மை. ஏன்னா யாருன்னே தெரியாத ஒரு பையனுக்கு நான் உதவிகள் பண்றேன். ஆனா அவன் பசியை புரிஞ்சுக்கிறேன். அவனோட பசி என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சுக்கிறேன்னா அவன் அந்த அளவுக்கு அந்த பசியோட இருக்கிறான். அவனுக்கு நம்ம நல்லதை செய்வோம் அப்படின்னு தான் நான். யாருனே தெரியாது, அவனுக்கு நான் உதவி பண்றேன். இதுதான் இதுதான் மனிதனோட இயல்பு. இங்க பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே.